மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தமிழக வெற்றிக் கழகம் மயிலாடுதுறை மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் மற்றும் பத்து இணை அமைப்பாளர்கள் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டு தமிழக வெற்றிக் கழகம் தலைமை அறிவித்து அண்மையில் பட்டியல் வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் தலைமை அறிவித்த மகளிரணி இணை அமைப்பாளர்கள் பட்டியலிலிருந்து ஏழு பேரை நீக்கி மாவட்ட அமைப்பாளர் தனலட்சுமி தனக்கு ஆதரவான மாற்று ஏழு மகளிரின் பெயர்களை சேர்த்து தலைமை அறிவித்த பட்டியலாக மாற்றி அமைத்த பட்டியலை வெளியிட்டதாகவும், மாற்றி அறிவித்துக் கொண்ட பட்டியலில் உள்ளவர்களின் புகைப்படங்களுடன் மகளிர் அணி அமைப்பாளர் தனலட்சுமி நகரின் பல்வேறு பகுதிகளில் சுவரொட்டிகள் மற்றும் டிஜிட்டல் பதாகைகள் அமைத்துள்ளதாக இணை அமைப்பாளர் சசிகலா, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் தனலட்சுமி மற்றும் தவெக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் குட்டி கோபி ஆகியோர் மீது குற்றம் சாட்டி பேட்டி அளித்துள்ளது மயிலாடுதுறை மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து சசிகலா பேசுகிறேன். சீர்காழியிலேருந்து மகளிர் அணியில் வந்து தனம் தான் எங்களுக்கு தலைவியாக இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இணை அமைப்பாளராக நான் இருக்கேன். பொறுப்பு அறிவிச்சாங்க மூணாம் தேதி அன்னைக்கு பொறுப்பு அறிவிச்சாங்க. மூணாம் தேதி பொறுப்பு அறிவிச்சு பத்து நிமிஷத்துலேயே வந்து தனம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு டூப்ளிகேட்டாக இந்த மாதிரி ஒரு நேம் செட் பண்ணி இதை வந்து இவங்க தான் மகளிர் அணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு பேரை நீக்கிட்டு இவங்க தனியா ஒரு ஏழு பேரை சேர்த்துக்கிட்டு இது போலியான ஒரு பேனர் வச்சுக்கிறாங்க. கேட்டாக்க நீங்க உங்களால முடிஞ்சதை பாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்ககிட்ட கட்சி சார்பா வந்து நாலாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம்னு நிறைய பணமும் வாங்கியிருக்காங்க. நிறைய நான் மாவட்ட ரீதியா நான் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன், மாநாட்டுக்கும் நான் போயிருக்கேன். இதை வந்து தளபதி அவர்களுக்கு வந்து நான் வந்து தெரிவிக்கணும்னு நினைச்சேன். ஆனா தெரிவிக்க முடியல, என்னால் நேராக போக முடியல, எனக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல. அதனால நான் மீடியாவை சந்திச்சிருக்கேன். மாவட்டத்துக்கிட்ட சொன்னாலும் உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துங்க, இது வந்து நான் செயல்பட மாட்டேன் அப்படின்னு அவங்களும் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதை நான் யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல. தனா சொல்ற பேச்சை மட்டும்தான் மாவட்டம் குட்டிகுப்பி அவர்கள் கேட்கறாங்க. இதை வந்து நான் யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல. அந்த ஏழு பேரும் இப்ப நாங்க நீக்கப்பட்டிருக்கோம். இந்த ஏழு பேருமே நாங்க நீக்கப்பட்டிருக்கோம். இதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் கிடைக்குமாறு நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
இவரை பாருங்க.
நான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து ஒன்றியம் கொள்ளிடத்து ஒன்றியத்தில் அமைப்பாளராக இருக்கேன். மாவட்ட அமைப்பாளராக வந்து நான் இருக்கேன். என்னை வந்து தானம் வந்து பணம் கேட்ட மாதிரி பணம் இல்லைன்னு சொன்னதுக்கு உங்களை கட்சி விட்டு நீக்கணும்னு சொல்லிட்டு நீக்கிறாங்க. அப்போ அந்த ஏழு பேரை வந்து எங்களை ஏழு பேரை நீக்கிட்டு அந்த ஏழு பேரை வந்து அந்த இதில் பொறுப்பில் போடுறது காரணம் வேணும். அப்போ அவங்க எவ்வளோ பணம் வந்து அவங்கள்ட்ட மாவட்டம் வாங்கியிருக்காரு, குட்டி கோப்பி எவ்வளோ வாங்கியிருக்காரு, இதே தனல எவ்வளோ வாங்கிட்டு அந்த பொறுப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு கொடுத்த பொறுப்பை அவங்களுக்கு கொடுத்து காரணம் எங்களுக்கு வேணும். இருந்தவங்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்கு, இல்லை பணம் இல்லாதவங்களுக்கு பொறுப்பு கிடையாது. இது மாவட்டம் தான் எங்கள்கிட்ட கேட்ட சொன்னாப்புல கேட்டு தானம் வந்து சொல்ற மாதிரி அதுக்கு உள்ள ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு.
அப்படின்னு தனம் சொல்றாங்க. அப்படின்னு சொல்றாங்க.
மாவட்டம் பேசுற ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு. இதே தானம் பேசுற ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு.
தளபதி தான் எங்களுக்கு நியாயம்.
எங்களுக்கு தளபதி தான் நியாயம் வேணும். நாங்க இருக்கிறது தளபதி கட்சி தான்.
தளபதிக்காக நாங்க உழைக்க ரெடியா இருக்கோம்.
ஆஹ் தளபதிக்காக உழைக்க நாங்க ரெடியா இருக்கோம். தளபதி எங்களுக்கு ஒரு பதில் தெரிவிக்கணும்.
வந்து செயல்படாதவங்க எல்லாம் எடுத்து சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் வரணும், அட்டன் பண்ணணும் மீட்டிங்லாம்.
ஆ ஆ ஆ
மாவட்ட பொறுப்புன்றது சும்மா கிடையாது.
ஆ
எல்லாத்துக்கும் வந்து நான் வந்து ஆரம்பத்திலே சொல்லி தான் போட்டேன்.
ஆ சரிங்க.
மா நான் வந்து எல்லாத்துக்கும் வரணும் போகணும்னு செயல் பண்ணணும்னு.
ஆ
தலைமையில இருந்து என்ன கேக்குறாங்க, நான் யாரும் வரமாட்டேங்கிறாங்க, பொறுப்பு போட்டுட்டு யாரும் வராதுக்கு எதுக்கு பொறுப்பு போட்டீங்கன்னு என்ன கேக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் பதில் சொல்ற மாதிரி இருக்கு மாவட்ட செயலாளருக்குலாம்.
ஆ
அதனாலதான் பார்த்தா அப்புறம் என்ன சத்தம் போட்டாங்க, ஏன்மா செயல்படாதவங்களாம் வச்சிருக்கீங்க, செயல்படாதவங்க வராதவங்க எல்லாம் எடுத்துட்டு செயல்படுறவங்க எல்லாம் வரவங்க எல்லாம் பார்த்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆஹ்
சரிங்க சரிங்க. செயல் செயல்படாத செயல்படாத ஏன் அன்னைக்கு வந்து எதுக்கோ பணம் கேட்டீங்க, நாங்க கொடுத்தோம்.
அத செயல்படாதவங்களாம்
நான் சொல்லுங்க கொடுத்தோம்.
ஆமா, எல்லாமே ஷேர் பண்ணி தாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான்.
அதான் பணம் கொடுத்தோம்.
பணம்னு வந்து எதுக்கு அது கேட்டாங்கனாக்கா எல்லாம் ஷேர் பண்ணி தான் செய்யணும்.
ம்
இப்ப நான் மட்டும் போட்டு செய்ய முடியாது.
நீங்க மட்டும் போட்டு
எல் அது எதுக்கு, அதனாலதான் பத்து பேர் போட்டிருக்காங்க.
ஆ ஆ
அதை எடுத்து பேசு, ஏன் எல்லாரும் ஷேர் பண்ணி தான் போட்டு செய்யணும்.
ஆ ஆ
ஆயிரம் ரூபாய்ன்னு கேட்டாலும் ஆளுக்கு நூறு ரூபா போட்டு தான் செய்யணும்.
ஆ
ஆஹ் அது வந்து எல்லாரும் ஷேர் பண்ணி தான் போட்டு செய்யணும். நீங்க கேட்டதே வந்து ஒரு இதுவா கேட் நான் உடனே மாவட்டம் விட அது மாதிரி ஆள்லாம் வேணாம், நீங்க எடுத்துருங்க அப்படின்னாங்க.
இல்ல மாவட்டம் சொல்லிட்டாங்களா? நான் என்ன சொன்னேன், நீங்க ரெண்டாயிரம் கேட்டீங்க, ரெண்டாயிரம் வந்து இந்த கட்டம் இல்லைங்கன்னு சொன்னேன். ரெண்டாயிரம் பேர் தான் சரி.
ஆஹ்
என்னங்க வந்து சும்மா சும்மா காசு கேட்டா எப்படி கொடுக்க முடியும்? வீட்டுல பதில் சொல்ல வேணாமா? வீட்டுக்காரங்க கணக்கு கேட்க மாட்டாங்களான்னு நான் சொன்னேன்.
அது எல்லாருமே தாங்க கேட்டிருக்காங்க.
ஆ
அந்த காசு எல்லாருமே தான் கேட்டாங்க, என்ன மட்டும் கேட்கல.
ஆ
எல்லாம் அன்னைக்கு வந்து நம்ம இது சார்பில் ஐயாயிரம் கேட்டாங்க.
ஆ
ஐயாயிரம் கேட்டு எல்லாத்தையும் நீங்க வாங்கி ஷேர் பண்ணி ஐநூறு ஐநூறு ரூபா போட்டு ஷேர் பண்ணி கொடுக்க சொல்லுங்கம்மா அப்படின்னு தான் சொன்னாங்க.
யாரு மாவட்டம் சொன்னாங்களா?
அது ஆமாங்க, மாவட்டம் தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
மாவட்டம் சொல்லி தான் நான் செய்ய முடியும். எனக்கு மேல அவங்க தான் எல்லாமே.
ஆ ஆ
என் இஷ்டத்துக்கு நான் செய்யறது இல்ல.
ஆ ஆ
அவங்களுக்கு தலைமையில இருந்து நியூஸ் சொன்னா அவங்க தான் செய்வாங்க.
ஆ ஆ
அவங்க சொல்லி தான் நான் கேட்டு நான் செய்வேன்.
ஆ ஆ
நான் கேட்டு வாங்கி என்ன செய்வேன்? என் ஃபேமிலிக்கு நான் வச்சுக்க போறேன் சொல்லுங்க?
அது கிடையாது. ஆ ஆ ஆ ஆ
அவங்க சொல்றதுதான் எனக்கு. நீங்க கேட்டதே ஒரு மாதிரி கேட்டீங்க, நான் அப்படியே சொன்னேன். அப்படி அப்படியே செயல்படாதவங்க எல்லாம் எடுத்துருங்க, ஏன் அதே மாதிரி ஆள்லாம் போட்டீங்கன்னு கே
செயல்படாத இல்லைங்க, செயல்படாத இல்ல. எனக்கு கால் அடிபட்டுட்டு இருந்தா நான் வந்து உடம்பு சரியா இருந்தா திரும்ப வந்து நீங்க
நீங்க அதனால காலை அடிபட்டிருக்குன்னு சொன்னாலதான் நீங்க வராம.
மாவட்ட அண்ணனோட ஒப்புதலில் வந்து நம்ம குரூப்பில் சசிகலான்னு இணை அமைப்பாளராக இருக்கிறாங்களே, அவங்கள எடுக்க சொல்லிட்டாங்க அண்ணன் பொறுப்புல இருந்து. அவங்கள பொறுப்புலேருந்து நீக்கப்படுது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.